சித்திரை திருவிழா ஏன் கொண்டாடுறோம் தெரியுமா? பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த மதுரை மீனாட்சி அம்மனோட கோவிலும் அழகர் கோவிலும் சேர்ந்து அந்த மதுரை மாநகரமே கொண்டாடுற ஒரு மாபெரும் திருவிழா தான் சித்திரை திருவிழா அப்படின்னு. ஆனா வரலாற்றுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தடவை அந்த மதுரையை தன்னோட தாயகமா வச்சு ஆட்சி பண்ணின மீனாட்சி அம்மனுக்கும் அந்த ஈஸ்வரனுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க. அதோட நீங்க இதுக்கு முன்னாடி மதுரை சித்திரை திருவிழாவுக்கு போயிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் இருக்க தன்னோட தங்கச்சி மீனாட்சியோட கல்யாணத்தை பாக்குறதுக்காக அழகர் தன்னோட மலையை விட்டு இறங்கி கள்ளழகர் வேஷத்துல குதிரையில மதுரையை நோக்கி வந்திருக்காரு. அப்ப வர வழி எல்லாமே தன்னோட பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வந்ததால ரொம்பவே லேட் ஆகி இருந்திருக்கு. அதனால தன்னோட தங்கச்சியோட கல்யாணத்தை பார்க்க முடியாம போயிடுது. இதனால ரொம்பவே சோகமா வைகை ஆற்றுல இறங்கி திரும்பவும் தன்னோட இருப்பிடமா இருக்கிற அழகர் மலையை நோக்கி கள்ளழகர் அப்படிங்கிற பேரோட அழகர் ஆத்துல இறங்குவாரு. இப்படிப்பட்ட உன்னை பத்தி பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சித்திரை திருவிழா கொண்டாடுறதே திருமலை நாயக்கர் அழகர் மேலையும் மீனாட்சி அம்மன் மேலையும் வச்சிருந்த பக்தியால செஞ்ச தேரை யாராலையும் அசைக்க கூட முடியல. அதனால ஒட்டுமொத்த மதுரை மக்களுமே சேர்ந்து வந்து அந்த தேரை இழுத்து கொண்டாடுற ஒரு மாபெரும் திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.